வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு வாழைப்பூவில் ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு நரம்பெல்லாம் சுத்தம் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பும், நூறு கிராம் துவரம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த வாழைப்பூவை கொஞ்சம் நேரம் தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் நல்லா பிழிஞ்சு டைட்டாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இதுக்கு இந்த காஞ்ச மிளகாய் ஊற வச்சுக்க காஞ்ச மிளகாயை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு பூண்டு எதுவும் சேர்க்க வேண்டாம். பூண்டு சேர்த்தா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற வாழைப்பூவை நல்லா பிழிஞ்சிக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அரைச்ச பிறகு பருப்பை சேர்த்து அரைச்சிக்கிட்டு ரெண்டத்தையும் கலந்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கு வாழைப்பூக்கு ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி நல்லா கலந்துக்கிட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து பிசைஞ்சு இப்போ எண்ணெயை காய வச்சு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். இது ரொம்ப கனமாக தட்டக்கூடாது. இந்த மாதிரி லேசாக தட்டிக்கிட்டால் மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி பொரிச்சுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு வடை தான் இது. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஒரு டேஸ்டியான வாழைப்பூ வடை. வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததும் நிறம் மாறினது இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லா வடையும் எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பூண்டு மட்டும் சேர்க்காதீங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்காக கூட எடுத்துக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.